குழந்தைகளின் உரிமைகள் மற்றும் கடமைகள் அறிமுகம். பள்ளியில் ரமேஷுக்கு இன்றைய நாள் ஓர் உற்சாகமான நாளாக அமைந்துள்ளது. வகுப்பில் பின்பற்ற பின்பற்ற வேண்டிய பல விதிமுறைகளை அவன் கற்றுக்கொண்டான். அவனது வகுப்பில் நடைபெற்ற நிகழ்வுகளை நிகழ்வுகளை தன் தாயிடம் பகிர்ந்து கொண் கொண்டதை காண்போம். அம்மா, நாங்கள் அனைவரும் பின்பற்ற வேண்டிய விதிமுறைகள் விதிமுறைகளின் பட்டியலை இன்று எங்களிட எங்க எங்களின் வகுப்பில் ஆசிரியர் வழங்கியுள்ளார். நன்றி.
நிலா புதிர் கதை. ஓர் ஊரில் அண்ணனும் தம்பியும் வாழ்ந்து வந்தனர். அவர்கள் அவர்களின் தம்பி வறுமையில் வாடினான். அண்ணனோ செல்வ செழிப்பில் இருந்தான். தம்பி ஒரு நாள் அண்ணனிடம் சென்று தனக்கு ஒரு பசுவை வளர்க்குமாறு கேட்டான். தம்பியிடம் பசுவை கொடுத்த பின் முன் தன் நிலத்தி நிலத்தில் அவன் நாள்தோறும் வந்து ஓராண்டு உழைக்க வேண்டும் என்று அண்ணன் சொன்னான். தம்பியும் ஏற்றுக்கொண்டான். அண்ணனுடைய நிலத்தில் ஓரிடம் முழுவதும் உழைத்தான். ஓரிடம் மு முடிந்தபின் தம்பி அண்ணனிடம் வேலைக்கு செல்லவில்லை. மறுநாளே பசுவை திருப்பி கேட்டான் அண்ணன்.
மலையும் எதிரொலியும். இப்பொழுது அவர் மலையை பார்த்து, நீ ஒரு வெற்றி வீரன் என்று அந்த மலையை நீ ஒரு வெற்றி வீரன் என்று திருப்பி சொன்னது அந்த சிறுவனுக்கு மிகவும் வியப் வியப்பாக இருந்தது. ஆனால் அவனுக்கு ஒன்றும் புரியவில்லை. அவனுடைய அப்பா இதை எல்லாரும் எதிரொலி என்று கூறுவார். ஆனால் வாழ்க்கை தத்துமா தத்தும்
தத்துவம்.
தத்துவம் இது. நாம் தருவதை எல்லாரும் இது நமக்கு திருப்பி தரும். நம்முடைய வாழ்க்கை நம் நம்முடைய செயல்பாட்டின் எதிரொலிதான். அடுத்த உன்மீது அன்பு செலுத்து செலுத்த வேண்டும் என விரும்பினால் அடுத்தவர் மீது நீ அன்பு செலுத்த வேண்டும்.